இன்றைக்கி நிறைய நம்ம புது புது சொற்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய பேருக்கு அதெல்லாம் அனுபவமாக தெரிஞ்ச விஷயந்தான். சில பேருக்கு புதுசாக இருக்கலாம் அதெல்லாம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இருந்து கேட்டுக்குங்க. தெரிஞ்சதுனால நம்ம வந்து நஷ்டமாக போகிறதில்ல. தெரியாதவங்களுக்கு தெரியும் போது நம்ம கொஞ்சம் அனுசரணையாக இருந்து பொறுமையை காத்து எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்தோம். உங்களுக்கு சில வார்த்தைகளெல்லாம் புதுசாக இருக்கலாம், சிலதெல்லாம் பழைய வார்த்தைகளாக இருக்கலாம். தெரிஞ்ச வார்த்தைக்கு புது அர்த்தம் கூட இன்றைக்கி நீங்கள் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய தனித்திறமையில் அதை விளக்குறாங்க. எதுக்காக நாம் எல்லாம் வந்திருக்கிறோம் அப்படின்னா, இந்த ஆத்ம ஞானத்தை புஸ்தகத்தில் கூட நம்ம கற்றுக்கலாம். யூடியூப்பில் கூட நீங்கள் சாமி பேசுனதோ அல்லது ஓங்காரானந்தா யாரோ சொன்னாங்க, அவங்களதெல்லாம் கேட்கலாம். நான் அதிகமாக கேட்டது குருபரானந்தரும் தயானந்தரும் தான். மற்ற சுவாமிகள் என்ன பேசுகிறாங்க, என்ன சொல்லியிருக்காங்க நான் கேட்டதில்லை. நீங்கள்லாம் அதெல்லாம் கேளுங்க, யார் வேணாலும் கேளுங்க. இந்த ரெண்டு நாள் முகாமில் நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டியதெல்லாம் இந்த கலை சொற்கள் தான். ஆனால் இதனுடைய விளக்கம் நிறைய இன்னும் தான் புரியும். உங்களை அறிமுகம் தான் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கே எல்லாத்தையும் விளக்கிட முடியாது. சுவாமி காலையில் விவேகத்தை பற்றி சொன்னார். இது ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு. விவேகங்கிறது கண்ணுக்கு நல்லா தெரிகிற பொருளை பிரிச்சுறது ரொம்ப சுலபம். துணி அடுக்கும்போது வீட்டில் எல்லாத்தையும் பிரிச்சிடுறோம். பனியன் தனியாக, சட்டை தனியாக, வேஷ்டி தனியாகலாம் பிரிச்சிடுறாங்க. ரொம்ப சுலபமாக இருக்குது. எனக்கு ஒரு கஷ்டம் இருக்குது, இது தோளில் போட்டுக்கிறதா அல்லது இடுப்பில் கட்டிக்கிறதான்னு தெரியாது எனக்கு. சாமி துவைச்சி மடித்து வச்சிருவாங்க, பொம்மி சாமி. நான் இடுப்பில் கட்டுறதுன்னு எடுத்து பார்ப்பேன், ரொம்ப பெருசாக இருக்கும். இதை தோளில் போடுறதாச்சே. அப்புறம் இன்னொன்று எடுத்து பார்ப்பேன், அது தோளில் போடுறதுன்னு நினைப்பேன், அது இடுப்பு கட்டுறதா இருக்கும். கொஞ்சம் விவேகம் பத்துறது இல்லை. அப்புறம் சாமி கேட்பேன், எப்படி சாமி இதை நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க, இது தோளில் போடுறதா இடுப்பில் கட்டுறதா அப்படின்னு. இப்போ அந்த அளவுக்கு விவேக சூன்யம் நான். எது இடுப்பில் கட்டுறது கூட தெரியல. அப்புறம் அவங்க ஒரு ட்ரிக் கற்றுக் கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், தொட்டு பாருங்கள், அப்படி வள வளன்னு சாஃப்டாக இருந்ததுன்னா அது தோளில் போட்டுக்கிறது, கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா அது இடுப்பில் கட்டுறது அப்படின்னு. பிரித்தறியறதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது இல்லை, விவேகம். இதுதான் மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
நமக்கு இந்த விவேகம் துணியில் கிடைச்சிடுச்சு, சாப்பிட்றதுல கிடைச்சிடுச்சு, எது யாரை கல்யாணம் கட்டிக்கலாம் யாரை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுலையும் விவேகமெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் உண்மையான விவேகம் நமக்கு எங்கே இருக்கணும் தெரியுங்களா? நான் யாருங்கிறதுல இருக்கணும். அதில் விவேகம் பத்த மாட்டேங்குது. அங்கே ஏதோ குழப்பம் இருந்தால் தானே விவேகம் வேணும். நம்ம நினச்சிட்டும் குழப்பமே இல்லை, தெளிவாக இருக்கிறோம், நான் என்பதில் ஒரு குழப்பமும் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். உலகமாக குழப்பம் நானில் தாங்க இருக்குது. இந்த இது துண்டா அல்லது வேஷ்டியாங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. மாற்றி கட்டினா உங்களுக்கு இன்னும் திட்டவா போகிறீங்க. இதை எடுத்து இடுப்பில் கட்டிகிட்டு இருந்தால் உங்களுக்கு என்ன கஷ்டம்? இதை எடுத்து தோளில் போட்டால் உங்களுக்கு என்ன கஷ்டம்? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த விவேகமெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. ஆனால் குழப்பமே இல்லாமல் நாம் இருக்கிறோம்னு நினச்சிட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா? அது நானுங்கிறதுல தான் பெரிய குழப்பமே இருக்குது. இதுதான் இன்னைக்கு காலையை முழுக்க நம்ம பார்த்தோம். இந்த நானுங்கிறதுல குழப்பம் தர்றது தான் ஏகப்பட்டது இருக்குது. குழப்பமே இல்லாத ஒரு பொருள் தான் இருக்குது. அது ஒரு ஆத்மா இருத்தல் மாத்திரங்கிறார். நீ எங்கே போனாலும் அவர் சொன்னதில் ரொம்ப பிடிச்சது கடைசியாக சொன்னது தான், சொர்க்கமே போனாலும் நீங்கள் இருப்பீங்க. உடம்பெல்லாம் வெட்டி கூழ் கூழாக்கி நசுக்கி போட்டு போட்டாலும் நீங்கள் இருப்பீங்க. நரகத்தில் போய் போட்டாலும் நான் இருக்கிறேன் மட்டும் நினச்சிட்டா போதும். அது நரகமும் கிடையாது, சொர்க்கமும் கிடையாது. நீங்கள் பிரம்மம். நீங்கள் இருப்பதை உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. அது தெரியுங்களா? நீங்கள் இருப்பது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மற்றவங்களாம் உங்களெல்லாம் உடம்பை தான் பார்க்குறாங்க, உங்கள் ஆத்மா பார்க்கவே முடியாது. ஏன்னா அதுதான் அவங்க ஆத்மாவும். ஆத்மாவை நாம் பார்க்காமல் இருந்ததே கிடையாது. நான் இருக்கிறேன்ற ஒரு உணர்வு எப்பொழுது இருக்குது இல்லையா, அது ஆத்மா தான். அதுதான் கடவுளும், அதுதான் பிரம்மமும். இப்போ நான் இருக்கிறேங்கிறத அதனுடைய லட்சணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது தேவதத்தன் கூப்பிட்டு, நான் நான் சொல்கிறிய தேவதத்தா, நானுங்கிறது யாருடா அப்படின்னு கேட்குறேன். நான் தாங்க சாமி அப்படின்னு அவன் சொல்கிறான். உன் லட்சணம் என்னன்னா அஞ்சு லட்சணம் சொல்கிறான். ஸ்தூல உடம்பை வச்சு சில லிஸ்ட்டு கொடுக்குறான், இதான் நான், அது லட்சணம் அவனுக்கு. அவன் பிராண உடம்பை வச்சு சில லட்சணம் சொல்கிறான். எனக்கு இது புரியாது, அது புரிய, இது எனக்கு தெரியாது, என்னால் தூக்க முடியாது, எனக்கு கண் தெரியாது, காது கேட்காது, எனக்கு கா காது கேட்குது அப்படின்னு பிராணனை பற்றி சொல்கிறான், சக்தியை சொல்கிறான்.
அடே, நான் உன் லட்சணத்தை கேட்டோம்னா நீ உடம்பு லட்சணத்தை சொல்கிற, அதான் சாமி நான். அப்புறம் அவனுடைய சக்தியை பற்றி பேசும்போது சக்தியின் லட்சணத்தை சொல்கிறான், நான் சக்தியற்றவன் அப்படின்னு. அப்புறம் மனக்குழப்பத்தை பற்றி சொல்கிறான், எனக்கு கலக்கம் இருக்குது, எனக்கு தெளிவில்லை, எனக்கு பயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இந்த சமயத்தில் நீ வந்து நானுங்கிறத உடம்பை விட்டுட்டு மனசில் நீ சொல்கிறியே, நீ ஏதாவது ஒரு நானும் சொல்லு, எத்தனை நான் உங்ககிட்ட இருக்கிறாருங்க? ஒரு நான் தான் சாமி இருக்கிறேன். நீ உடம்பு நானுன்னா இப்போ பிராணன் நானுங்கிற, மனசை நானுங்கிற, அறிவை நானுங்கிற, உறக்கத்தில் இருக்கிற அறியாமையை நானுங்கிற, நீ எது அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா? அப்போ எல்லாருமே நானுங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருக்கிறதா இத்தனை பிறவி பிறந்துட்டோம். ஒரு நாளும் நான் யாருன்னு கேட்டதே இல்லை. இன்னைக்கு நம்ம நான் யாருன்னு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டோம். விசாரணையில் நான் சிதானந்த ரூபம் சிவோகம் சிவோகம் சங்கரர் சொல்லிட்டார். அந்த அஷ்டகம்ன்ற ஆறு பாட்டுலேயும் பெரிய லிஸ்ட் கொடுக்குறார், நான் எது இல்லைன்னு. ஆனால் நான் யாருங்கிறது ஒன்றே ஒன்று தான் சொல்கிறார். நாம் நான் யாருங்கிறது ஒன்று விட்டுட்டு அந்த லிரிக்ஸில் இருக்கிறதால நானுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த என்ன அஷ்டகம் அது? நிர்வாண அஷ்டகத்தில் அவர் நான் இல்லைன்னு எதெல்லாம் சொல்கிறாரோ அதைத்தான் நம்ம நானுன்னு சொல்கிறோம். அது என்னோட லட்சணங்கிறோம். நல்ல லட்சணங்கிறது. ஒரு லட்சணம் எதுனே தெரியாமல் லட்சக்கணக்கான லட்சணத்தை உனக்கு போட்டு வச்சிருக்கிறியே, எந்த லட்சணம் உன்னுடைய சொந்த லட்சணம்? எந்த லட்சணம் இப்போ இருக்கிற லட்சணம்? சரீர லட்சணம் சொன்னாக்கா குழந்தையில ஒரு லட்சணம் சொல்கிற, இப்போ மந்தி அப்புறம் யௌவனத்தில் ஒரு லட்சணம் சொல்கிற. நான் யோசனை பண்ணி பார்த்தேன். ஒரு இலை பின்னாடி எடுத்து பார்த்தா வெள்ளை வெள்ளையாக முட்டை போட்டு இருக்கும்ல, அது முட்டைன்னு பேர் வச்சுருக்கிறோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சா அந்த இலையில அது காணும். அப்போ தெருவெல்லாம் ரோடெல்லாம் புழுவான்னு அது ஓடிட்டு இருக்குது. அப்புறம் கொஞ்ச நாள் அந்த புழுவெல்லாம் காணும், எங்கெங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஒட்டிகிட்டு இருக்குது. அப்புறம் கொஞ்ச நாள் பார்த்தா ரக்கடிச்சு பறக்குது. இதில் யார் உண்மையான ஆள்? முட்டையா, புழுவா, பூச்சியா? மூணு ஒன்று தானுங்க. இந்த பூச்சி நான் முட்டைன்னு அறிஞ்சுதா? அதுலேயும் அதுதானே இருந்தது. புழுவாக இருந்ததும் அதுதானே, பூச்சியாக இருக்கிறதும் அதுதானே. இப்போ எது உண்மையான அது?
அந்த பூச்சியை கழுத்து பிடிச்சிக்கிட்டு இந்த மூணுத்துல யார் அப்படின்னு கேட்டோம்னா நான் தான் இது அப்படின்னு சொல்லு. புழுவாக இருக்கும்போது கூப்பிட்டு இந்த மூணுத்தையும் காமிச்சு இந்த மூணுத்தில் நீ யாருன்னு கேட்டால் இந்த புழு தாங்க நான், இந்த முட்டையும் இல்லை நான் இல்லைங்க. முட்டையை கூப்பிட்டு கேட்டோம்னான்னு கேட்டால் புழுவும் கிடையாது பூச்சியும் கிடையாது, நான் இதுதான் அப்படின்னு. குழப்பம் இருக்குதுல்ல. நான் என்பதில் அந்த பூச்சிக்கு மட்டுமா குழப்பம் இருக்குது, நமக்கும் தான் குழப்பம் இருக்குது. அம்மா வயிற்றுல விதையாக இருந்தோம், அது வளர்ந்து சூக்ஷ்மமாக கண்ணுக்கு தெரியாமல் வயிற்றுக்குள்ளே இருந்தோம், அப்புறம் ஸ்தூலமாக வெளியே வந்துட்டோம். இதில் நீங்கள் யார்? அந்த விதையா, கர்ப்பத்தில் இருந்த சிசுவா, வெளியே வந்தவனா, அப்புறம் இறந்தவனா, அப்புறம் இன்னொரு உடம்புல போயிட்டுருக்கோம். இந்த ஆராய்ச்சியெல்லாம் செய்யாமலே நான் என்பதை நான் அறிந்தவனாக பண்டிதனாக உலகத்தெல்லாம் வாழ்ந்துட்டுருக்குறோம். நோபல் பரிசு பெற்றவர்கள், பெரிய பெரிய சிறந்த விஞ்ஞானிகள், செல்வந்தர்கள், தலை சிறந்தவர்கள் இன்னும் உலகத்தில் எத்தனையோ பேரை நம்ம பார்த்துருக்குறோம். அவங்கெல்லாம் தன்னை அறியாதவர்கள் தான். தன்னை அறிந்தவனுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் சாதாரணம், நம்மெல்லாம் அசாதாரணம். நம்மெல்லாம் யார்? பரம்பொருள்னு தன்னை கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா? அதுக்காக தான் நம்மெல்லாம் வந்திருக்கிறோம். ஒரு காலமும் நான் தனி மனிதன்கிறத விட்டுடுங்க. அது வந்து ஒரு காலம் ஒன்று உங்களை எடுத்துக்கவே கூடாது. தனி மனிதத்துவம் இப்போ உட்காந்து பேசுறதுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அது ஒரு கருவி தானே. ஆனால் எப்பொழுதுமே நீங்கள் மறக்கக்கூடாது, நான் அழியாதவன், நான் இருக்கிறேன் என்பதை யாராலும் அழிக்கவே முடியாது. என்னை அழிக்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நான் இருப்பதை யாராலும் அழிக்க முடியாது. வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நாய் நிறைய கூட்டமாக இருக்கும்பொழுது போக பயப்படுறாங்க. எவ்வளோ பெரிய தைரியசாலியாக இருந்தால் கூட கொஞ்சம் இதுங்க ஏதாவது ஒன்று ஒன்று கடிச்சிடுமோ அப்படின்னு. நீங்கள் இனிமேல் தைரியமாக போங்க. ஏன்? உங்களை அழிக்க முடியாது. உங்களை அழிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு நீங்கள் போகிறீங்கனாக்கா நாய் உங்களை கடிக்க கூட கடிக்காது, நிச்சயமாக கடிக்காதுங்க. நம்ம கடிபடுவோம்னு நினைக்கும் போதே அது உஷாராயிடுது. எப்படி அதுக்கு மனசில் தெரியுது? இந்த சரீரத்தை கடிச்சா என்ன, உங்களை அழிச்சிடுவாங்களா? ஐயோ அதுக்கப்புறம் ஊசி போடணுமே டாக்டர். போட்டுக்குங்க. ஊசி போட்டால் செத்துடுவீங்களா? ஊசி போட்டால் உங்களை காப்பாற்றிடுவாங்களா? உங்களை யார் காப்பாற்ற முடியும்? உங்களை யார் காப்பாற்ற அவசியம் இருக்குது? இந்த ஞானம் வந்த பிறகு அடியோடு இந்த பயம் மறைஞ்சு போகுது.
இந்த பயம், காப்பாற்றிக்கணுங்கிற பயம் அடியோடு போயிடுது. இந்த காப்பாற்றிக்கணுங்கிற ஒரு பயம் தானே, அது பேர் அஸ்மிதா அப்படின்னு பதஞ்சலி சொல்கிறார். அவித்யா, அஸ்மிதா, இந்த பஞ்ச கிளேசங்கள்னு அவர் சொல்லுவார். ஈஸ்வரனுக்கு பஞ்ச கிளேசங்கள் இல்லாதவர், அந்த டெஃபினேஷன் பதஞ்சலி சொல்கிறார். இந்த அஸ்மிதா அப்படிங்கிறது ஒன்று, நான் எப்படியாவது இருந்துடணும், என்னை பாதுகாத்துக்கணுங்கிற உணர்வு நம்மக்கிட்ட அடியோடு அழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம்தான் பரமானந்தம் நம்மக்கிட்ட கிடைக்கும். எப்போ நம்மளை காப்பாற்றிக்கணும் காப்பாற்றிக்கணுங்கிற புத்தி இருக்குதோ அது வரைக்கும் உங்களுக்கு ஆனந்தமே கிடையாது. வேலைக்கு போனால் காப்பாற்றிக்கணும், வீட்டுக்கு போனால் காப்பாற்றிக்கணும், கடங்காரன் வந்தால் காப்பாற்றிக்கணும், ஜுரம் வந்தால் காப்பாற்றிக்கணும், ஆனந்தம் வந்தாலும் காப்பாற்றிக்கணும். அந்த ஆனந்தத்தை அது விட்டு போயிடக்கூடாது. இந்த காப்பாற்றுற புத்தி இருக்குது பார்த்தீங்களா, அது பேர் அர்த்தங்கிறாங்க. அர்த்தமாக அது அது ஒரு புருஷார்த்தமே ஆகிப்போச்சு. அர்த்த அர்த்த புருஷார்த்தம் அது, என்னை காப்பாற்றிக்கணுங்கிறது. சரி, காப்பாற்றிக்கிட்டு என்ன பண்ண போகிறேன்? ஆனந்தமாக இருக்கிறாங்க. அப்போ அது ஒரு புருஷார்த்தம் இல்லையா? அது இன்ப புருஷார்த்தம். எல்லா உயிர்களும் காப்பாற்றிக்கணுங்கிற அர்த்த புருஷார்த்தமும், காப்பாற்றிக்கிட்டு இன்பமாக இருக்கணுங்கிற காம புருஷார்த்தமும் தான் புருஷார்த்தமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன அவசியம் இருக்குது? உன்னை ஏன் காப்பாற்றிக்கணும்? உனக்கு இன்பத்துக்கு என்ன குறைச்சல்? நீ அளவற்றவனாச்சே, அழியாதவனாச்சே. இந்த ஞானம் நமக்கு நீடூறி இருக்கணும், அழியாமல் இருக்கணும், மாறாமல் இருக்கணும், தொலைஞ்சு போகக்கூடாது. நமக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் இந்த ஞானம் நம்மளை விட்டு போகக்கூடாது. இது நாம் இதிலேயே நம்ம ஊறிடணும். நான் அழியாதவன்கிறத நீங்கள் எப்படியாவது மறந்தாலும் மறந்துடுங்க. பாதுகாத்துக்கணுங்கிறன்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதை விட்டுடுங்க. இந்த பாதுகாப்புக்காக நம்ம செய்கிற வேஷங்கள் என்னென்ன தெரியுங்களா? வீட்டுக்கு போய் எத்தனை வேஷம் போடுறோம், வேலை செய்கிற இடத்துல எத்தனை வேஷம், டிராஃபிக்கில் எத்தனை வேஷம், இதெல்லாம் பாதுகாத்துக்கிறதுக்காக நம்ம செய்கிறது. அந்த வேஷத்தை நீங்கள் நல்லா செய்யுங்க, ஆனால் பயந்துடாதீங்க. பயத்தோடு இது பாதுகாப்பு வேண்டாம். இந்த பாதுகாப்பு உணர்வு இந்த உடல் தானே பார்த்துக்கும். உங்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டிய அவசியமே இல்லாத அழியாத பிரம்மம். இந்த அடியோடு இந்த பாதுகாப்பு உணர்வு உங்களுக்கு போயிடுச்சுன்னு வைங்க, ஆனந்தத்தை தடுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. இந்த இந்த நாசமாக போன அந்த பாதுகாப்புக்காக மாத சம்பளத்தை எண்ணி எண்ணி செலவு பண்ணிட்டு தான தர்மம் பண்ணுறதுக்கு கை கூசுது. யாருக்காவது அள்ளி கொடுக்கணும்னு சொன்னால் அள் எண்ணி எண்ணி போடுறோம். பெரியவங்களாம் சொல்லுவாங்க, ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுறாங்க. இதெல்லாம் நம்ம உண்மையை நம்பிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வாழ்க்கையை முழுக்கமே நாம் சிக்கன சிகரங்களாகி நமக்கு கூட செலவு பண்ணிக்காமல் இந்த பொருளை பாதுகாக்கிறதுக்காக என்னென்ன கஷ்டப்படுறோம் தெரியுங்களா?
அப்போனா எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க சார்? ஊதாரியா எல்லாத்தையும் தூக்கி போடுங்கன்னு சொல்கிறோமா? நான் ரெண்டையுமே கவலை விட்டுடுங்கன்னு தான் சொல்கிறேன். எப்போ உங்களுக்கு இந்த பாதுகாக்கணுங்கிற உணவு வருதோ அப்போ தான் ஊதாரித்தனமுங்கிற எண்ணமும் வரும், கஞ்சத்தனங்கிற எண்ணமும் வரும். பொருளுங்கிறத பொருளாக பார்க்கும்பொழுது தானே ரெண்டுமே வருது. உங்களை பாதுகாப்பு உணர்வே இல்லைன்னா நீங்கள் ஊதாரியாகவும் இருக்க மாட்டீங்க, கஞ்சனாகவும் இருக்க மாட்டீங்க. நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட கஞ்சத்தனம் இருக்குதுன்னாலே பாதுகாப்பு இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் ஊதாரியாக இருக்கிறதுக்கு காரணமாகவே நீங்கள் பாதுகாப்பு உணர்வை தவிர விட்டுட்டீங்கன்னு ஆயிடுச்சு. நான் என்ன சொல்கிறேன், பாதுகாப்பு பற்றி கவலையே படாதீங்க. ரெண்டுமே நாம் இழந்துடணும். அப்புறம் இன்ப நாட்டம், நமக்கு சுகம் பறி போயிடுமோ, சுகம் கிடைக்காம போயிடுமோ, சுகம் நீடிக்கணுமே, நமக்கு உடம்பு பத்திரமா இருக்கணுமே, காய்ச்சல் வந்துடக்கூடாது, குழந்தைங்களுக்கு காய்ச்சல் வந்துடக்கூடாது, அதுங்க வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தா நல்லா சந்தோஷமாக இருக்கணுமேன்னு இன்பத்துக்காக நம்ம எவ்வளவோ ஒரு பயந்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் அடியோடு விட்டுடுங்க. எப்படி இருந்தாலும் உங்களை இன்பம் உங்களை விட்டு போகவே போகாது. இந்த ஞானம் வந்த பிறகு ஒரே ஒரு அடையாளம் தாங்க. எப்பொழுது உங்களுக்கு பாதுகாப்பு உணர்வு ஓடி போயிடுச்சோ அப்போ ஞானம் நின்று போச்சு. எப்போ இந்த இன்ப தேடல்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வந்து அழிஞ்சு போச்சோ அப்போ ஞானம் நின்று போச்சுன்னு அர்த்தம். இப்போ ஞானம் நின்னதுக்கு அடையாளம் இதுதான். நீங்கள் இதை தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். அப்புறம் இன்னொன்று உண்டாகும், தன் வெறுப்புன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அது அடியோடு நாசமாயிடும். நிறைய பேருக்கு தன்னை மறக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க. ஏதோ ஒரு விதத்தில் தன்னை மறக்க ஆசைப்படுறாங்க. எங்கே வெளியே புறப்பட்டீங்க அப்படின்னா சும்மா அப்படியே காத்தோட இதெல்லாம் பார்த்துட்டு வரலான்னு. ஏன்னா தன்னோட தான் இருக்க பயப்படுறாரு. தன்னை அவருக்கு பிடிக்கல, அதனால் அவர் பிடிக்கும்படி போகிறது ஏதாவது ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்குதுங்க. நான் காசிக்கு போகிறேன், நான் ஈஷாவுக்கு போகிறேன், ஏன்னா தன்னை இங்கே இங்கே இருந்தால் உனக்கு பிடிக்கல, உன்னை உனக்கு இந்த இடத்துல பிடிக்கல, அந்த இடத்துல பிடிக்கும்படி ஆகுவ அப்படின்னு சொல்லி தன்னை எங்கெங்கேயோ துரத்துறாங்க. சேத்திரம் போகிறாங்க, நண்பர்களோட போகிறாங்க, பணம் சேர்க்குறாங்க, ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றாங்க. இதெல்லாம் நான் வேண்டான்னு நான் சொல்லலை. இதெல்லாம் என்ன காரணம் தெரியுங்களா? உங்களுக்கு இன்பம் இல்லை என்றனால் தன் வெறுப்பு உண்டாகுது. எப்பெல்லாம் உங்களுக்கு இன்ப குறை வருதோ தன்னை நீங்கள் வெறுக்கிறீங்க. அந்த வெறுப்பை நீங்கள் அழிப்பதற்கு ஏதாவது ஒரு சாதனத்தை நீங்கள் தேடுறீங்க. எல்லா இன்ப நாட்டுமே தன் வெறுப்புலேருந்து உண்டாகுதுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க. தனக்கு ஒருவன் தனக்கே பகைவனாக இருக்கிறான். லிஃப்ட்டில் ஒரு தனியாக போகும்போது கூட அவனால் தன்னை சகித்துக்க முடியல.
அந்த தனிமையை கூட அவனால் அவங்க தாங்க முடியல. எப்போ திறப்பாங்கன்னு பார்த்துட்டு இருக்கிறான். அது போகிறத ஏதோ ஒரு பாட்டெல்லாம் போடுறாங்க லிஃப்ட்டில். அது இருந்தால் தான் நமக்கு கொஞ்சம் யாரோ கூட இருக்கிறாங்கன்றது. எல்லாருமே தன்னை தானே வெறுக்கிறார்கள். தன்னைத்தான் வெறுப்பதனுடைய அடையாளம் தான் அவனுடைய பிரவிற்த்திகள். இந்த உலகத்தில் அவன் செய்கிற எல்லா சேட்டையுமே அவன் தன்னை விரும்புவனாக மாற்றிக்கொள்வது தான். தன்னை விரும்பத்தக்கவனாக தனக்கு மாற்றிக்கொள்கிறான். தனக்கு தானே விரும்பும்படி அவன் மாற்றிக்கொள்ள வேண்டும். தலையை கொஞ்சம் அவன் இன்னைக்கு மாற்றிக்கலான்னா தன்னை விரும்பும்படி மாற்றிக்கிறான் தான் அர்த்தம். இன்னைக்கு ஒரு சட்டையை அவன் மாற்றி போட்டுக்கிறான்னா என்ன அர்த்தம்? தன்னை விரும்பும்படி தன்னை மாற்றிக்கிறான் தான் அர்த்தம். இந்த சட்டை வேண்டாம் இன்னொரு சட்டை எடுத்து போடுறான்னாக்கா அது போட்டால் தன்னை வெறுக்கு வெறுப்பவனாகிடுவேன், அதனால் இதை விரும்பு. இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறாங்க? தன்னை விரும்புவனாக தன்னை மாற்றிக்கொள்ளுகின்ற வேடிக்கையை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆத்ம ஞானி தன்னை எப்பொழுதும் விரும்பியே ஆறு. தன்னை வெறுக்கின்ற ஒரு கணம் கூட அவன் தன்னை வெறுத்ததே இல்லை. அவனோட ஒரு கில்ட்டும் கிடையாது, ஒரு ஹர்ட்டும் கிடையாது. இப்போ எப்பொழுதுமே அவன் தன்னிலே தான் ஆனந்தமாக இருப்பான். ஆத்மாவோட லட்சணம் என்னன்னு சொன்னார்? அது இருத்தல், அறிதல். அறிதல்னா தன்னை தானே இருத்தலை அறிதல். ஆனால் இன்னொன்று தன்னை எப்பொழுதும் நேசித்தல். ஆத்ம பிரியக, தன்னை அவன் எப்பொழுதுமே நேசிக்கிறான். எப்படி? இறைவனை நேசிப்பது போல பிரம்மம் மாதிரி தன்னை உணர்றான். ஆஹா, என்னை விட ஒன்று ஒரு சிறந்தது என்ன இருக்குது அப்படின்னு தன்னையே அவன் நினைக்கிறான். அப்புறம் அவனுக்கு பணம், பொருள், காரெல்லாம் தேவையில்லை. எப்பொழுது அவன் தன்னுடைய பெருமையை ஒருவன் தன் உணர்கிறானோ, தன்னை மகத்துவத்தை தான் அறிந்து கொண்டானோ, தன்னை பிரம்மம்னு நினைச்சு தெரிஞ்சுக்கிட்டானோ, அழியாதவன் மாறாதவன் சுகஸ்வரூபி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அவன் தன்னை எப்பொழுதுமே நேசிக்கிறான். அவனுக்கு தன் பொருட்டு துவேஷம் பண்ணுறது எதுவுமே இல்லை. தன் நேசத்தின் பொருட்டு தனது கூட்டு கூட்ட சேர்க்கிறதும் இல்லை. தன்னை எப்பொழுது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்துக்கிறானோ, எப்போ நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்துக்க போகிறீங்க? உங்களை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்துக்கிட்டீங்களா? மங்களம் ஒத்துக்கிட்டாங்க. இனிமேல் தன்னை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க முயற்சியே பண்ண மாட்டாங்க. இன்னும் ஒத்துக்கிட்டாங்க. நூறு சதவீதம் தன்னை ஏற்றுக்கொண்ட பிறகு அவன் அதை மெருகுபடுத்துறது என்ன இருக்குது? நீங்கள் நூறு சதவீதம் உங்களை ஏற்றுக்கிட்டீங்கன்னா சொர்க்கம் கொடுக்குறேன்னா போவீங்களா? உங்களை ஏற்றுக்காத போது தான் ஏதோ ஒரு கொஞ்சம் மட்டும் அங்கே போயாவது நம்ம நூறு சதவீதம் ஆகலாமா அப்படின்னு பார்க்குறோம். தன்னை நூறு சதவீதம் பிரம்மம் என்று தன்னையே தான் ஏற்றுக்கொண்டால், தன்னை மதித்தால், தன் மதிப்பு நூறு சதவீதம் இருந்துவிட்டால் அவன் மதிப்பு கூட்டலுக்கு போகவே மாட்டான். தனக்கு புகழ் பாடுறதுக்கு இடம் தேட மாட்டான். தான் வந்து சரியாக நடக்கலையோ, இதை சரியாக சொல்லலையோ அப்படின்றது கூட கவலையே இருக்க மாட்டான்.
ஐயோ இன்றைக்கி மீட்டிங் நம்ம சரியாக பேசாமல் போயிட்டோன்ற கவலை கூட அவனுக்கு இருக்காது. தன்னை அவன் நூறு சதவீதம் ஏற்றுக்கொண்டான். இல்லைன்னா இன்னைக்கு சரியாக செய்யலை அப்படின்றது தன்னை ஏற்றுக்க மாட்டான். வீட்டுக்கு போய் நைட் தூங்கும்போது நல்லா செய்திருக்கலாமே, இந்த பாயிண்ட்டை மறந்துட்டோமே, அதை பாயிண்ட்டை மறந்துட்டோமே, இதெல்லாம் இருக்கும்ல, இதெல்லாம் கூட இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா நம்ம நூறு சதவீதம் நம்மளை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது இம்ப்ரூவ் பண்ணிக்கும், இந்த புத்தியை வளர்ந்துக்கும், ஞாபக சக்தி வளரட்டும், நம்ம பேச்சுத்திறன் வளரட்டும். ஆனால் அது குறித்து உங்களை நீங்கள் அவமானப்படுத்திக்காதீங்க. ஏன்னா நீங்கள் பிரம்மம். நம்மளை நாம அவமானப்படுத்தினா அப்புறம் உலகத்துக்கு என்ன சொல்ல வேண்டியிருக்குது? எல்லாரும் தன்னை தானே அவமானப்படுத்திக்கிறாங்க, ரகசியமாக அவமானப்பட்டுக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் அவமானப்பட்டு தூங்குறாங்க. இன்னும் அதை நான் அடையலையே, இன்னும் அதை செய்யலையே என்றது ஒரு பெரிய அவமானமாக இருக்குதுங்க. அந்த அவமானத்தை வெகுமானமாக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சிகள் நடக்குது. அப்போ தன்மானம்ங்கிறது என்ன தெரியுங்களா? நூறு சதவீதம் நாம் நம்மை ஏற்றுக்கொள்ளுதல். மற்றவர்கள் ஏற்றும்படியாக நடிக்க வேண்டாம், மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு ஏங்க வேண்டாம். நூறு சதவீதம் என்னை எல்லாரும் ஏற்றுக்கணும்னு எதிர்பார்க்கவே பார்க்காதீர்கள். நீங்கள் முதல்ல ஏற்றுக்கிட்டீங்கன்னா மற்றவங்க ஏற்றுக்கிறத பற்றி உங்களுக்கு கவலையே கிடையாது. சில காலம் நான் யோசனை பண்ணி பார்ப்பேன், நான் என்னை யோசிச்சு நான் நூறு சதவீதம் ஒத்துக்கிட்டேன்னா நூறு சதவீதம் நான் என்னை ஏற்றுக்கொண்டேன், என்னிடம் குறையே கிடையாது, நான் பாவியே அல்ல, நான் புண்ணியவானும் அல்ல, நான் நூறு சதவீதம் நிறைவு. இப்பொழுதே எதுவும் எல்லாம் போனாலும் கூட நான் நிறைவு என்பதில் ஒரு குறைவும் கிடையாது. அகம் பூர்ணம், அகம் பூர்ணம். அப்போது அகம் பூர்ணம்ங்கிறது எப்போ உங்களுக்கு வருதோ அப்போ ஞானம் நிலை பெற்று விட்டதுன்னு அர்த்தங்க. உங்களுக்கு எல்லாம் அந்த ஞானம் நிலை பெற்று நூறு சதவீதம் உங்களை நீங்களே அர்ச்சித்து வாழுங்கள். தன்னைத்தான் அர்ச்சித்தவாறே அப்படின்னு தானே திருமூலர் சொல்கிறாரு. தன்னைத்தான் அர்ச்சித்தவாறே, தன்னையே அவன் அர்ச்சிக்கிறான். நூறு சதவீதம் பிரம்மம். கோயிலுக்கு போங்க, அங்கே அபிஷேகமெல்லாம் உங்களுக்கு தான். அத்தனை பேர் போ உண்டியில் போட்டாலும் உங்களுக்கு தான். அத்தனை பேர் க்யூவில் நிற்கிறதெல்லாம் உங்களை பார்க்க தான். நீங்கள் எங்கே தூண் மழையில் உட்காந்துக்குங்க, எல்லாரும் உங்களை பார்க்க தான் அங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் உங்கள் பார்க்குற வர இடத்துல நீங்கள் ஏன் போக தயங்கணும்? நீங்கள் தரிசனம் கொடுங்க. சார் நான் போய் உட்காந்தா யாரும் என்ன பார்க்கறது இல்லை, உங்களை தான் பார்க்க போகிறாங்க. உங்களை உங்கள் சரீரத்தை இல்லை, உங்கள் உங்களை பிரம்ம உங்களை நூற்று சதவீதம் உங்களை ஏற்றுக்கொண்டீர்களெல்லாம் அந்த ஏற்புடையவன் ஒருத்தன் தான் இருக்கிறான். தன்னை தான் அறிந்து தன்னை ஏற்றுக்கொண்ட ஒரே ஒருவன் அந்த பிரம்மம் பரமேஸ்வரன். நீங்கள் உங்களை ஏற்றுக்கொண்டீங்கன்னா நீங்களும் பரமேஸ்வரன் தான். அதனால் தன்னைத்தான் ஏற்றல்.
தனக்குத்தானே பகைவன், தனக்குத்தானே நட்பு. இதெல்லாம் எப்போ? தன்னை தான் ஏற்றுக்கொள்ளாத போது தான். அந்த தன்னை ஏற்றுக்கொண்ட நிலையை நீங்கள் உணரணும். எவ்வளவுதான் ஞானம் இருந்தாலும், சாஸ்திரம் படித்து மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சாலும், எதை வேறு சொன்னாலும், தன்னை ஒரு நூறு சதவீதம் நான் பூர்ணம் என்று ஏற்றுக்கொண்டால் அது தாங்க ஜீவன் முக்தி. நமஸ்காரம்.